ஆன்மீகத்தை பற்றி டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணுமா? Iraiva சேனலை சப்ஸ்கிரைப்.
உலகெங்கும் உள்ள இறைவானர்களுக்கு வணக்கம். நான் உங்க Vidhya karthick. ஒவ்வொரு மாதமும் எனக்கு எனக்கு யூனிக்கா, ஸ்பெசிஃபிக்கா, ஸ்பெஷலா, எக்ஸ்க்ளூசிவா நமக்கே நமக்கு நட்சத்திர பலாபலங்கள் பார்த்துட்டே வரோம் இல்லையா? அந்த வகையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடிய நட்சத்திரம் என்னவென்றால் சுக்கிரன் ஆளுமையை தன்னகத்தே வைத்திருக்கக்கூடிய மனதிற்கு பிடித்த பூராட நட்சத்திரக்காரர்களுக்கு. பூராட நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஒரு மாதம் எப்படி எல்லாம் இருக்க போகுது, என்னெல்லாம் பண்ண போகுது, என்னதான் மேடம் பண்ணுது, போன மாசமே வச்சு செஞ்சு அப்படிலாம் சொல்லாதீங்க. இந்த மாசம் வச்சு செஞ்சிருது வந்து கிரகங்கள் கிடையாது, உங்களுடைய ஜனனகால ஜாதகம் தான். ஜனனகால ஜாதகம் நல்லா இருக்குன்னா நீங்க சூப்பரா இருக்க போறீங்க. அது எங்க மேடம் நல்லா இருக்கு, நல்லா இருந்தா எதுக்கு ராசி பலன் பார்க்க போறோன்றீங்களா? உங்க மைண்ட் வாய்ஸ் எனக்கு கேட்குது. என்ன பண்றது, எல்லாருக்குமே வாழ்க்கை சூப்பரா அமைஞ்சிட்டா அப்புறம் இன்ட்ரெஸ்ட் இருக்காதுல்ல. அதனால அப்பப்போ ஒரு ஏற்றம், அப்பப்போ ஒரு இறக்கத்தை கொடுத்துட்டே இருப்பார். பட் ஸ்டில் இந்த தடவை பூராட நட்சத்திரக்காரர்களுக்கு ஒரு பூரிப்பு வரக்கூடிய மாதமாகத்தான் இந்த மாதம் இருக்கிறது. ரொம்ப பெரிய நெகட்டிவ் இருக்கா அப்படின்னு பார்த்தா இல்லை. ஏன்னா எப்பயுமே இந்த சுக்கிரன் Rahu combination it's too good. நான் வந்து சொல்லிக்கிட்டே இருப்பேன். ரொம்ப ஒரு ஒரு ரசிக்கணுமா, வாழ்க்கையை வாழணுமா, அனுபவிக்கணுமா, இந்த நிமிஷத்துக்கான வாழ்வியலை கொண்டாடணுமா, சுக்கிரன் ராகு இருந்தால் தான் முடியும். எதை பற்றியுமே கவலைப்படாம ஜாலியாக டான்ஸ் ஆடிட்டு ஜாலியாக பாட்டு பாடிட்டு இருக்கிறதுக்கு ஒரு விதி வேணும் இல்லை. எல்லாமே இருக்கும், ஆனால் இதெல்லாம் பண்ணுறதுக்கு நேரம் இருக்காது. இல்லை எல்லாமே இருக்கும், இதெல்லாம் பண்ணுறதுக்கு மனசு இருக்காது. ஆனால் எதை பற்றியுமே கவலைப்படாம நாளைக்கு என்ன நடக்கும்னு தெரியாம நம்ம நாமளே கொண்டாடிக்கிறது அப்படின்றது ஒரு வரம். அந்த வரத்தை கொடுக்கக்கூடிய பிளான்ட் எதுனா சுக்கிரன் ராகு தான். ஸோ நட்சத்திரநாதனும் சரி, கிட்டத்தட்ட ராசிநாதனும் சரி, ஒரே மாதிரியான ஒரு அமைப்புக்குள் இயங்குதல் என்பது என்னத்தை சொல்ல, நான் எப்பயுமே நடுநாயகமாக இருக்கக்கூடிய நட்சத்திரத்துக்கு கனம் அதிகம் கனம் அதிகம் சொல்லிட்டே இருக்கேன். ஆல்மோஸ்ட் இந்த பக்கம் உங்களை குரு பார்க்குறாரு, அந்த பக்கம் நட்சத்திரநாதனை குரு, ராசிநாதன் ராசிநாதனை பார்த்துக்கிறான். நட்சத்திரநாதனுக்கு ராசிநாதனை பார்வை, பத்தாவதுக்கு ராகுவோட பார்வை, பத்தாவதுக்கு பத்தாம் வீட்டு அதிபதி, பதினோராம் வீட்டு அதிபதி, பன்னிரெண்டாம் வீட்டு அதிபதி, ஒன்பதாம் வீட்டு அதிபதி, ஏழாம் வீட்டு அதிபதி, ஆறாம் வீட்டு அதிபதி, அஞ்சாம் வீட்டு அதிபதி, எல்லாரும். ஸோ இவ்வளோத்தையும் வச்சுக்கிட்டு எப்படி மேடம் மேனேஜ் பண்றது அப்படின்னா, எதெல்லாம் கேட்டிங்களோ அதெல்லாம் இந்த தடவை பூராட நட்சத்திரக்காரர்கள் கிடைக்க போயிடுது. இந்த தப்பா எடுத்துக்காதீங்க, கொஞ்சம் அப்படியே பெருமை பீச்சுவர்கள் இந்த தடவை. என்ன மாதிரி உண்டா, நான் யாரு தெரியுமா, எனக்கு இப்படி நான்லாம் எட்டாம் கிளாஸ்ல எப்படி இருந்தா தெரியுமா அப்படின்ற மாதிரி இந்த தடவை கொஞ்சம் உங்களை பத்தியான சுய விமர்சனங்கள் அப்படின்றதுல கொஞ்சம் ஒரு சிலாகிப்பு கிடைக்கும். நல்ல விஷயம் தானே, எப்பயுமே நம்மள நம்ம கொண்டாடிக்கிறது தான் முக்கியம். இப்ப சொல்லியிருக்கேன்ல. பட் அது என்னன்னா, அடுத்தவர்கள்ட்ட போய் உங்களோட புராணத்தை சொல்ற மாதிரி இல்ல, உங்க நேரம் நல்லா இல்லாட்டி அடுத்தவங்களோட புராணத்தை நீங்க கேட்கற மாதிரியான சூழல் ஆரம்பிச்சிடும் இந்த மாசம். அதுதான். ஏன்னா சுக்கிரனுடைய ராகு காம்பினேஷன் என்னன்னா, ரொம்ப ஒரு மாதிரி இளமையா இருக்க வேண்டும், ரொம்ப ஒரு மாதிரி ஹாப்பி மூடு, அந்த ஹாப்பி ஹார்மோன்ஸை சுரக்க வைக்கும் இயல்பாவே. சுக்கிரன் ராகு சேர்ந்த காம்பினேஷன்லாம் யார் என்ன வேணா சொல்லிட்டு போறா, அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா. இயல்பாக நம்ம உடம்புல இருக்கக்கூடிய இந்த ப எழுபத்தி ரெண்டாயிரம் நரம்புல மைண்ட்ல இருக்கக்கூடிய பீனல் சக்கராவை இயக்கக்கூடிய நம்ம மூளையே குரு தான்.
அதுக்குள்ள போற அந்த ரத்தம், அதுக்குள்ள போற விஷயம் ரொம்ப மைனூட்டா எடுத்தோம்னா அந்த இடத்துல இருக்கிற இயக்கமே சுக்கிரன் காம்பினேஷன். இது அப்படியே ஒரு மாதிரி சந்தோஷத்தை கொடுக்கும், கிளர்ச்சியை கொடுக்கும். எப்படி இந்த நைட்ரஜன் வாயுவை சமைத்தா நம்ம எதுன்னே யோசிக்காம சிரிப்போமோ அந்த மாதிரி ஒரு மாதிரி ஆஹ் அப்படி யாரிலே இருப்போம், ஏன் இருக்கோம்லாம் கேட்கக்கூடாது, ஜாலியா இருப்போம். நல்லதுதான். இந்த தடவை அந்த மாதிரியான இருக்க அமைப்பெல்லாம் இருக்க போகிறது. வேலையில மட்டும் கொஞ்சம் கண்ணும் கருத்துமா இருக்கும். பூராட நட்சத்திரக்காரர்கள் யாராக இருந்தாலும் சரி, இந்த தடவை வந்து பத்தாம் அதிபதியோடு ராகு சேர்ந்திருக்கிற அமைப்பு ரெண்டு விஷயம் நடக்கலாம். ஆஹ் ஏன்னா ராகு குரு பார்வையில தான் இருக்காருன்ற போது நிறைய பேர் கடல் கடந்த ஒரு வேலை, கடல் கடந்து அதாவது வெளிநாடு, வெளியூர், வெளிமாநிலம் ஆஹ் வேலைக்கு தேடிட்டு இருக்கவங்களுக்கு இந்த தடவை வேலை கிடைக்கும். இப்ப நீங்க பெங்களூர் இருக்கீங்கன்னா சென்னை வருது, சென்னையில இருந்தா பெங்களூர் போறது, ஹைதராபாத் போறது, இந்த மாதிரி இடம் மாறுறதுக்கான தொழில் மாறுவதற்கான வாய்ப்புகள் உருவாகும். நிறைய பேர் வேலை பார்த்துருக்கீங்கன்னா பிரான்சைசி உருவாக்குவீங்க. நீங்க தான் பூராட நட்சத்திரத்துல உங்க வீட்டுல ஒரு பூராடம் இருந்தாலும் அவங்களுடைய அமைப்பு இந்த தடவை இயக்கும், பயங்கரமான ஒரு வீட்டுக்குள்ள ஒரு அதிர்வுகளை கிரியேட் பண்ணும். ஸோ பூராட நட்சத்திரக்காரர்கள் இருந்தாலும் சரி, பூராட நட்சத்திரக்காரர்கள் வீட்டில் இருந்தாலும் சரி, இந்த தடவை அந்த வீட்டோட அமைப்பே ஒரு மாதிரி பாசிட்டிவ் வைபுக்குள்ள இயங்க போகிறது. எக்ஸ்ட்ரா இன்கம் வருவதற்கான வாய்ப்புகளை மேற்கொள்வாங்க. எப்பவுமே குரு ஆல்ரெடி உங்களை பார்த்துட்டு உட்காந்துருக்காரு. எகென் உங்களுடைய மூன்றாம் இடத்தையும் பார்க்க நிறைய முயற்சிகள் மேற்கொள்வீங்க. இந்த முயற்சிகள் மேற்கொள்றது எல்லாமே உங்களுக்கு பலித்தமாகும். இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு ஒரு மாதிரியான கான்ஃபிடன்ட் பவர் அதிகரிக்கும். இந்த எதுக்குன்னா எப்பயுமே இது வரைக்கும் ஒரு ஒரு சின்ன சினாரியோ புரிஞ்சுக்கோங்களேன். நம்ம யாரோட இருக்கோன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம் இல்லை. இது வரைக்கும் சுக்கிரன் இருந்த அமைப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் செவ்வாயோட, கொஞ்சம் புதனோட, ஒரு மாதிரி ஆஹ் குருவோட வீட்டில் இப்படியே இறுக்கமா இருந்துட்டு நட்சத்திரநாதன் இப்போ போய் இருக்கிறது ராகு. அப்பாடி என் ஃப்ரெண்டோட இருக்கேன், கிங்குடா, நம்ம பிடிச்சவங்களோட இருக்கும்போது நம்மளுக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கும். அந்த மாதிரி அந்த தடவை ராகுவோட போய் இருக்கக்கூடிய சுக்கிரன் இன்னும் அது குருவோட பார்வையில இன்னும் சுபத்துவமா இருக்க போறார். அதனால நான் நெகட்டிவா சொல்றதுக்கு இதுக்கு முன்னாடி நிறைய நெகட்டிவ், ஏன்னா அந்த அந்த அமைப்பு அப்படிதான் இருந்தது. பட் இந்த பக்கம் இருக்கக்கூடிய இந்த ஆறு ராசிகளுக்கும் இந்த தடவை ஃபென்டாஸ்டிக்கான டைம் பீரியடு. அது எஸ்பெஷலி பூராட நட்சத்திரக்காரர்களுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கு. என்ன ஆளா ஆனாலும் சரி இந்த தடவை வெள்ளி வாங்குவீங்க. ஏன்னா சுக்கிரன் எல்லாம் வெள்ளிக்கு அதிபதி. ராகுவோட சேரும்போது நிறைய பேர் இடிஎஃப் பண்ணலாம், இல்ல ஆன்லைன்ல வெள்ளி வாங்கலாம், இல்ல வந்து பணம் வெள்ளிக்கு கட்டலாம். ஆனா ஒண்ணு கவனம், ஒருவேளை நீங்க ஆன்லைன்ல பணம் கட்டி இதை பண் பண்ற மாதிரி இருந்தா உங்க ஜாதகம் நல்லா இருக்கான்னு செக் பண்ணிட்டு பண்ணுங்க, இல்லாட்டி பணம் லாஸ் வந்துடும். ராகு என்ன வேணா பண்ணுவார் ஒரு நாள் நைட்ல. நான் திரும்பவும் சொல்ற மாதிரி இப்படி ஏத்தியும் விடுவாரு, கீழே இறக்கி விடுவார். திடீர்னு கோடீஸ்வரனா கொண்டு போய் விடுவார், திடீர்னு குப்பத்தொட்டில போட்டுருவார், திடீர்னு அமைதியா இருந்தவனா செலிபிரிட்டி ஆக்கி விட்டுருவார். சும்மா தான் உட்காந்துருப்பான், ஒரு வீடியோ எடுத்திருப்பான், உடனே உலகம் முழுக்க பறந்து பெரிய ஆள் ஆயிடுவாங்க. ஸோ ராகு வந்து அதே மாதிரி ஒரு வீடியோல சும்மா பேசியிருப்பாங்க, எல்லாரும் இது பண்ற அளவுக்கு கொண்டு வந்து கீழே விட்டுருவான். ஸோ அந்த ராகு என்ன பண்ணுவாருன்றதை யாராலையுமே ஜட்ஜ் பண்ண முடியாது. அது நம்மளுடைய கர்மாவின் அடிப்படையில் நிகழக்கூடிய ஒரு காரணி. உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துல ராகு எங்க இருக்காரு, ராகுக்கு வீடு கொடுத்தவன் எப்படி இருக்கான், அவன் சுபத்துவமான பார்வையில இருக்கானா, அந்த சுபர் எந்த வீட்டுல உட்கார்ந்து இருக்காரு, அவருக்கு யார் சாரம் கொடுத்தாரு, நிறைய காம்பினேஷன் இதெல்லாம் கூட்டி கழிச்சு பார்த்து இப்ப இருக்கக்கூடிய கோச்சார் ராகுக்கு அதுக்குமான கனெக்டிவிட்டி ஆறு எட்டுல மறையாம இருக்கா, இப்படியெல்லாம் இருந்ததுன்னா நீங்க தான் கிங். அப்படி இல்லாட்டி என்ன கீழே கமெண்ட்ல கழுவி ஊற்றக்கூடாது. ஓகே, இதுக்கு நான் பொறுப்பல்ல. உங்க அம்மா அப்பாவையும் கழுவி ஊற்றக்கூடாது, அவங்களும் பொறுப்பல்ல. ஆல்ரெடி போன ஜென்மத்தில் நம்ம என்ன வந்து பேக்கேஜ் எடுத்துட்டு வந்தோமோ அந்த ஜென்மத்தில் நம்ம வந்து அதை வந்து அறுவடை செய்ய போறோம். கிளியர்? ஸோ எனக்கு தெரிஞ்சு குரு நல்லா தான் இருக்கிறனால நல்ல விஷயத்தை தான் கொடுப்பாரு, ஒன்றும் நெகட்டிவா இல்லை. நிறைய பேருக்கு இந்த தடவை திடீர்னு போஸ்ட் ஆஃபீஸில் ஏதாவது ஒன்று ஆரம்பிக்கணும்னு தோணும். போஸ்ட் ஆஃபீஸில் போய் ஒரு ஸ்கீம் வாங்கலாம், போஸ்ட் ஆஃபீஸ் மூலமாக ஏதோ ஒரு விஷயம் கனெக்ட் ஆகும். இல்லை இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு இன்சூரன்ஸ் முடிஞ்சு உங்களுக்கு பணம் வர்றது, இல்லை புதுசாக இன்சூரன்ஸை கட்டுறது, நிறைய பேர் கார் இன்சூரன்ஸை ரெனியூவல் பண்ணுறது, கார் வாங்குறது, இல்லை வீட்டுக்கு ஏதோ ஒன்று பண்ணுறது, வீட்டு சம்மந்தப்பட்ட விஷயத்த ஒரு ஒரு இடிச்சு கட்டலாம் பூசி கட்டலான்ற மாதிரி போகிறது, திடீர்னு ஏதோ ஒரு கிராக் விழுந்துச்சுன்னா அதை கூப்பிட்டு பூசுறது, இதெல்லாம் கொஞ்சம் குட்டி குட்டி செலவுகள் இந்த தடவை பூராட நட்சத்திரக்காரர்களுக்கு எட்டி பார்க்கும். ஓகே, ஸோ இந்த தடவை பார்த்தீங்கன்னா வருமானம் வரக்கூடிய இடத்துல உங்களுடைய ஜனகால ஜனம் நல்லா இருந்தால் தாறுமாறான வருமானம் எதிர்பார்க்கலாம். நீங்கள் சாதாரணமாக ஒரு விஷயம் பண்ணதெல்லாம் டபுள் மடங்கு ட்ரிபிள் மடங்கு இன்க்ரிமெண்ட்டை கொடுக்கும். நிறைய பேர் இந்த தடவை பூர நட்சத்திரக்கார பெண்கள் ஆர்டிஃபிஷியல் ஜுவல் வாங்குவீங்க. வாங்கினீங்கன்னா கமெண்ட்ல சொல்லுங்க. சும்மா தான் பார்த்துருப்பீங்க, ஆனால் வந்து சேரும். அதுலேயும் புதன் வேற இருக்கானா, அதுலேயும் சுக்கிரன் வேற இருக்கானா, அதுலேயும் வந்துட்டு ஆல்மோஸ்ட் சூரியன் வேற போய் என்ட்ரி ஆக போறாரா, இது பக்கத்து நட்சத்திரக்காரையும் கூப்பிட்டு இந்த பக்கம் இருக்கிற நட்சத்திரம் எல்லாத்தையும் கூப்பிட்டு போய் கும்மி அடிக்கக்கூடிய ஒரு தன்மை நிறைய பேருக்கு இந்த தடவை ஆன்லைன்ல வந்து ஏதாவது ஒரு இமிடேஷன் ஜுவல்லரி வாங்குவீங்க. பார்த்துக்கிட்டே இருப்பீங்க, கிராப்ட்லேயே இருக்கும், இந்த தடவை காசை கட்டி வாங்கிடுவீங்க. அதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்கும். இல்லை ஏதாவது ஒரு ஆஃபர் போட்டு உங்க கண்ணில் போடும். இதுக்கும் காரணமாக எஸ் ராகு எல்லாம் இமிடேஷன் ஜுவல்லரி சுக்கிரனோட சேரும்போது இதெல்லாம் நடக்கும். நிறைய பேருக்கு வந்துட்டு இந்த தடவை கொஞ்சம் தப்பா எடுத்துக்காதீங்க. நிறைய நீங்க அமேசான்ல ஃப்ளிப்கார்ட்ல ஆர்டர் பண்ண பழைய துணி தான் வரும். அதனால கொஞ்சம் ஆன்லைன் ஷாப்பிங்கை கம்மி பண்ணிக்கோங்க. ராகு அப்படி ஆக்டிவேட் பண்ணிட்டீங்கன்னா அவர் வேற மாதிரி நம்ம வாழ்க்கையை ஆக்டிவேட் பண்ணுவார். அதனால கொஞ்சம் இந்த தடவை ஆன்லைன் பக்கம் போகாம இருக்கிறது பூராட நட்சத்திரக்காரர்களுக்கு பசங்களுக்கு கொஞ்சம் நல்ல விஷயம். அதர்வைஸ் ஒன்றும் பெருசா நிறைய பேர் பெல்ட் இல்லை ஷூ வாங்குறதுக்கான வாய்ப்பு அதுக்கு வாங்குவீங்க, அதுக்கான சினாரியோ கிரியேட் ஆகும். ஏன்னா பன்னிரெண்டாம் வீட்டு அதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் உச்சமாய் உட்காந்துருக்காரு, அதுக்கு செலவு வந்து ஆகணும். அதுவும் சனியோட வீட்டுல சனி இருக்கிறது காலபுருஷனோட பன்னிரெண்டாம் வீட்டுல. நான் ரொம்ப இப்படிலாம் சொன்னேன்னு வச்சுக்கோங்களேன், கஷ்டமா இருக்குல்ல, அப்ப எனக்கும் கஷ்டமா இருக்கும். நானும் பார்த்து பார்த்து தானே உட்காந்து கணக்கு சொல்லிட்டு இருக்கேன் இல்ல. அப்ப இந்த தடவை நிறைய பேருக்கு செப்பல் வாங்குறதுக்கு, ஷூ வாங்குறதுக்கு, பெல்ட் வாங்குறதுக்கான வாய்ப்பெல்லாம் உருவாக போது. வாங்குனீங்கன்னா மறக்காம எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. ஏன்னா லெதர் லெதர் மாதிரி இருக்கிறது லெதர் தான், ஆனா லெதரா இருக்காது, லெதர் மாதிரி இந்த போலித்தனம் எல்லாம் ராகு. அப்ப அந்த மாதிரி இருக்கிற சினாரியோலாம் வாங்குறதுக்கான வாய்ப்பெல்லாம் இது பூராட நட்சத்திரம் தான் இல்ல, பூராடத்துல உங்களுக்கு லக்ன புள்ளி இருந்தாலும் பூராடத்துல உங்களுக்கு எது கிளம்பி இருந்தாலும் இந்த தடவை அதான் நினைக்க போகுது. நிறைய டிராவல் பண்ணுவீங்க, கோவில் குளமா போவீங்க, சிவன் வழிபாடு சிந்தையை நிறைவிக்கும். நீங்க பாக்குற இடத்துல திடீர்னு சிவன், இங்கே சிவன் கோயில் இருந்துச்சு நம்ம பார்த்ததே இல்லையன்ற மாதிரி ஒரு அமைப்பு உருவாகும். ஸோ சிவனுடைய ஒரு கனெக்டிவிட்டி வேற லெவல் டிரான்ஸ்ஃபர்மேஷனை கொடுக்கும் இந்த தடவை பூராட நட்சத்திரக்காரர்களுக்கு. ஓகே, படிக்கிற பிள்ளைங்க எப்படி படிப்பீங்க? சூப்பரா படிப்பீங்க. படிக்கிற பிள்ளைய பத்தி கவலையே பட வேண்டாம். கீழே மேலே விழாம பாத்துக்கோங்க. நாலாம் இடத்துல இருக்கனால கொஞ்சம் வயிறு வயிற்று வலின்னு சொல்லி பிள்ளைங்க கொஞ்சம் இல்லை திடீர்னு கேஸ்ட்ரிக் பிடிச்சிக்கிறது, கேஸ் ட்ரபிள் பிடிச்சிக்கிறது, அந்த மாதிரி பூராட நட்சத்திரக்கார குழந்தைகளுக்கு கொஞ்சம் கேஸ்ட்ரிக்கால சில விஷயங்கள் ஏற்படும். ஓகே, ஏன்னா ராகு குரு அதை கிரியேட் பண்ணுவாங்க.
ஓகே, அதே மாதிரி இருபது வயதுல இருந்து நாற்பது வயது இருக்கக்கூடிய பூராட நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த தடவை கொஞ்சம் பூரிப்பு அதிகரிக்கும். நிறைய பேர் வீட்டுல குவா குவா சத்தம் கேட்கும். திருமணம் பேசிட்டு இருக்கவங்க இந்த திருமணத்திற்கான வாய்ப்புகள் உருவாகும். இது வரைக்கும் இல்லாம குரு பார்வை வந்துச்சு எடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி இப்ப ஆரம்பிச்சு அநேகமா ஏப்ரல் மாசம் மே மாசத்துக்குள்ள டும் டும் சத்தம் கேட்கறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்கும். நிறைய பேர் கோவில் குளத்துக்கு போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். குடும்பத்தோட ஏதாவது ஒரு கோயிலுக்கு போறது, ஏதோ ஒரு குளத்துக்கு போறது, இந்த மாதிரி நிறைய பேர் முருகன் கோயிலுக்கு போவீங்க, பீச் இருக்கக்கூடிய இடத்துக்குலாம் போவீங்க. இந்த மாதிரியான அமைப்பெல்லாம் இந்த பூராட நட்சத்திரக்காரர்களுக்கு இயல்பாகவே ஏன்னா ரெண்டாம் இடத்துல வந்து செவ்வாய் உச்சமாகி உட்கார்ந்திருக்கிறார். அவர் நம்மளோட ஐந்தாம் வீட்டு அதிபதி. ஸோ நிறைய பூர்வ புண்ணியம் எங்க போகுது, நிறைய குழந்தைகளுக்கான சந்தோஷம், குடும்பத்துக்குள்ள ஒரு வருமானம், குடும்பத்துக்கான ஒரு சந்தோஷம், குடும்பத்துல இன்னொரு நியூ பிகினிங் ஸ்டார்ட் ஆகுது. உங்க குடும்பத்துல யாரோ ஒருத்தவங்க கன்சீவ் ஆகி அவங்களுக்கு வளகாப்பு, அவங்களுக்கு ஒரு பூ முடுதல், அதுக்காக நீங்க போறது, ஏதோ ஒரு நல்ல காரியத்துக்கு நீங்க உங்களை அழைச்சி நீங்க அப்படியே கொஞ்சம் ஹாப்பியா போயிட்டு வர்றது, அதுக்காக சில ட்ரெஸ், அதுக்காக சில ஜுவல்லரி எல்லாம் நடக்கும். தானா இதெல்லாம் வந்து கிரகத்தின் ஆளுமையில் இயங்கும். ஸோ இந்த வயது ஒருத்தவருக்கு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. நிறைய பேருக்கு அந்யோன்யம் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. நான் பன்னிரெண்டாம் வீட்டு அதிபதியும் ஓரளவுக்கு போய் ஸ்ட்ராங்கா உச்சமையை உட்கார்ந்திருக்காரு. அவர் ஐந்தாம் வீட்டுக்கு மட்டும் இல்லை, பன்னிரெண்டாம் வீட்டுக்கும் அதிபதி. பன்னிரெண்டாம் வீடும் ஐந்தாம் வீடும் இயங்கினாதானே குழந்தை. கண்டிப்பா நிறைய பேருக்கு யாரெல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்களோ அதெல்லாம் கண்டிப்பா கன்சீவ் ஆகி இரண்டாம் குழந்தை பிறப்பதற்கான வாய்ப்பு. நல்ல சத்புத்திரன் பிறப்பான். சூப்பரா இருக்கு டைம் பீரியட் பூராட நட்சத்திரக்காரர்களுக்கு. நாற்பது வயதுல இருந்து அறுபது இருக்கக்கூடிய பூராட நட்சத்திரக்காரர்களுக்கு பொறுப்புகள் அதிகரிக்கும். திடீர்னு வாழ்க்கைக்கான தேடலை நோக்கிய ஒரு பயணம் இருக்கும். அது உள்ளார்ந்த தேடலா இருக்கும். நிறைய பேருக்கு இந்த ஹீலிங் எனர்ஜியோட ரிசீவ் பண்ணுங்க. பெண் தெய்வத்துடைய எனர்ஜி. நிறைய பேர் இந்த தடவை வந்து அங்காள பரமேஸ்வரி மாதிரி, இல்லாட்டி நாகதேவதை மாதிரி தலையில நாகம் வைத்திருக்கக்கூடிய அம்மன் கோயிலுக்கு போயிட்டு வருவீங்க. இல்ல அந்த அம்மன் கோயில் உங்க கண்ணுல படும், எதிர்பாராம அதோட ஒரு கனெக்ட் ஆகும். திடீர்னு ஒரு மாதிரி இன்ட்யூஷன் பவருக்குள்ள வந்து அப்படியே உட்காந்துருப்பீங்க. ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஒரு மாதிரி ஆ நிம்மதியா இருக்கும். இது இதெல்லாம் ராகு கொடுப்பாரு. உள்ளுக்குள்ள இருந்து அந்த உயிர்ப்பு தன்மையை சொல்றது ராகு. நீங்க உடனே ராகுனா மோசம் ஏமாத்து இல்லைங்க, எல்லாருக்குமே ராகு மோசம் ஏமாத்தெல்லாம் கொடுக்கறதில்ல. பெரிய கோடீஸ்வரனும் ராகுவோட கையில தான் இருப்பாரு, ரொம்ப கீழே உள்ளவரும் ராகுவோட கையில தான் இருப்பாரு. உலகத்தையே சொல்லக்கூடிய இன்ட்யூஷன்ல இருந்து குறி சொல்றவங்களும் ராகுவோட கையில தான் இருப்பாங்க. உலகம் மறந்து சாமியார் இருக்கவங்களும் ராகுவோட கையில தான் இருப்பாங்க. அதனால இது என் எதுக்குள்ள ராகுவை நீங்க அடக்கவே முடியாது. ஸோ இந்த தடவை நிறைய பேருக்கு இன்ட்யூஷன் பவர் அதிகரிக்கும். திடீர்னு ஏதாவது ஒரு நாக தேவதை கோயிலிருந்து இல்ல ஏதோ ஒரு அம்மன் கோயிலிருந்து குங்குமமும் மஞ்சளும் உங்க கண்ணுல வரும். கையில கொண்டு வந்து பிரசாதம் கொடுப்பாங்க. இல்ல நீங்க போற இடத்துல வச்சுட்டு போவீங்க. இதெல்லாம் இந்த தடவை நடக்கும். நடந்ததுன்னா எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. ஹெல்த்தை மட்டும் பார்த்துக்கணும். நிறைய பேருக்கு கழுத்து பிடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா இதெல்லாம் புதனை இண்டிகேட் பண்ணும். ஸோ நிறைய பேருக்கு நரம்பு சம்மந்தப்பட்ட விஷயங்கள், நரம்பு நர்வ்ஸ் ப்ராப்ளத்துல கொஞ்சம் கொஞ்சம் பிரச்சனை, அது கால் இழுக்குது, கை இழுக்குதுன்ற மாதிரி சில சில சினாரியோ அறுபது வயது தாண்டி, அறுபதுன்னா சொல்ல முடியாது, நாற்பது வயது தாண்டி பூரா நட்சத்திரக்காரங்களுக்கு கொஞ்சம் இந்த தடவை ஹெல்த் வைஸ் கொஞ்சம் பார்க்கணும். ஏன்னா ராகுவோட எப்படியில இருக்காங்க. நிறைய பேர் டெஸ்ட் எல்லாம் போயிட்டு வருவீங்க, பயமுறுத்துவாங்க, ஒண்ணுமே இருக்காது சரியா, பெருசாலாம் பயந்துக்காதீங்க. அப்பெல்லாம் டாக்டர் ஏதாவது பயமுறுத்துனாங்கன்னா டாக்டர் தப்புல ராகுவோட தப்பு. ராகு எப்பயுமே படம் தான் கட்டுவார், நான் சொல்லியிருக்கேன். இந்த நிறைய பேர் வந்து ஃபுல் பாடி செக்அப் பண்றது இல்லை ஏதோ ஒரு டெஸ்ட்டுக்கு எடுக்கிறது, இந்த மாதிரி இந்த பூரா நட்சத்திரங்கள் கொஞ்சம் டெஸ்ட்டோட கனெக்ட் ஆக போறீங்க.
பார்க்கலாம். உங்களுடைய ஜனனகால ஜாதகம் நல்லா இருக்கிற பட்சத்தில் கண்டிப்பாக எந்த விதமான மருத்துவ ரீதியான பிரச்சனையும் இல்லாம சரியாயிடுவீங்க. அப்படி இல்லாட்டி சிறு சிறு மருந்துகள் எடுத்துக்கொள்ள வேண்டிய சூழலையும் அது உருவாக்கலாம். ஓகே, இந்த தடவை என்ன தெய்வத்தை வழிபாடு செய்யலாம்? நான் தான் சொல்லிட்டேனே, முருகப்பெருமானுடைய வழிபாடு ஒரு மிகப்பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் தரும். அதே சமயம் நாகாபரணம் சூடிய சிவன் வழிபாடு மிகப்பெரிய சந்தோஷத்தையும் சௌபாகியத்தையும் மங்களத்தையும் கொண்டு வந்து கொடுக்கும். ஓகே, பூராட நட்சத்திரக்காரர்கள் இந்த தடவை என்ன வந்து பார்ப்பீங்க அப்படின்னா, நிறைய பூராட நட்சத்திரக்காரர்கள் இந்த தடவை ஆல்மோஸ்ட் பசுமாடு நிறைய பார்ப்பீங்க. பசுமாடு, கோமாதா, பசு சம்பந்தப்பட்ட விஷயம், அதாவது பசுமாட்டு மேல பொன்மூட்டையா இருக்கிற மாதிரி இதெல்லாம் உங்களுக்கு நெட்ல கண்ணுல தெரியும், இல்லை உங்க கனவுல வரும், இல்லை நீங்க அதை பத்தி திங்க் பண்ணுவீங்க. நீங்க திடீர்னு ஏதோ ஒரு இடத்துல இருப்பீங்க, ஆனா அங்க பசுமாடு தெரியும். ஏதோ ஒரு ஃபாரின்ல இருந்தா கூட அந்த டயத்துல ஏதாவது பசுமாடு பார்க்கறதுக்கான வாய்ப்பு. இதெல்லாம் பசுமாடு எல்லாமே வந்து சுக்கிரனுடைய ஆளுமை, நிறைய ராகுவுடைய காம்பினேஷன் நிறைய நல்ல விஷயங்கள் கொடுக்கும். திடீர்னு பசும் பாலுக்கு மாறுவீங்க, ஏ ஒன் பாலுக்கு மாறலாம், ஏ டூ பாலுக்கு, ஏதோ ஒண்ணு பசுவோட கனெக்ட் ஆகுது. இல்லை நிறைய கீ எடுத்துப்பீங்க, நிறைய நெய் எடுத்துப்பீங்க இந்த உணவுல. இதற்கான வாய்ப்புகள் இல்லை. எங்கேயாவது ஒரு கோயில யாரோ சொன்னாங்க நெய் விளக்கு ஏற்றுவீங்க. ஸோ நெய்யோடு பசுவோடலாம் இந்த தடவை கனெக்ட் ஆகுது. நிறைய பசுமாடு பார்ப்பீங்க. பசுமாடு பார்த்தீங்கன்னா இத்தனை நாள் அது எப்படி அசை போட்டு அசை போட்டு அசை போட்டு ஒரு விஷயத்தை பண்ண, இது வரைக்கும் நீங்க சேர்த்து வச்ச புண்ணியத்தின் பலனை அனுபவிக்கிறதுக்கான நேரமாக இந்த நேரம் இருக்குன்னு சொல்லக்கூடிய தன்மையாகத்தான் நீங்க பசுமாடு பார்க்கறது என்பது இருக்க போகிறது. பூராட நட்சத்திரக்காரர்களுக்கு பெருமை மிகுந்த மாதமாக இந்த மாதம் இனிதே மலர காத்திருக்கிறது.